அமெரிக்க நாடு இந்தியர்களையும் அண்டை மாநிலமாக அண்டை நாடுகளாக இருக்கிற மெக்சிகோவில் வாழ்கின்றவர்களையும் இன்னும் பல்வேறு தேசத்தவர்களையும் அவர்கள் பணி செய்கின்ற இடங்களில் கடைகளில் ஓட்டல்களில் உணவகங்களில் விடுதிகளில் சாலை பணிகளில் கழிவறை சுத்தம் செய்கின்ற இடங்களில் என்று அமெரிக்காவுடைய அதிரடிப்படை பல்வேறு தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு செய்கின்ற போதும் கொஞ்சங்கூடம் அதை குறித்து அலட்டிக்கொள்ளாமல் மனித உரிமை மீறல்களை குறித்து கவலைப்படாமல் அவர்கள் ஏதோ கொள்ளையர் போல் கொலைக்காரர்கள் போல் ஓடி ஓடி வளைத்து பிடித்து கைவிலங்கிடுவது கால் விலங்கிடங்குவது அவர்கள் அணிந்திருக்கிற உடையோடு பிடித்து முறுக்கி அவர்களை வாகனங்களில் ஏற்றுவதெல்லாம் நாம் சில நாட்களாக இன்றைக்கு தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் பார்த்து வருகிறோம் இது மாபெரும் ஒரு மனித உரிமை மீறல் என்கிற அளவிலும் ஒரு நாடு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே பன்னெடுங்காலமாக அந்த நாட்டில் வாழ்கின்ற இதர நாட்டைச் சார்ந்தவர்களை இப்படி மனிதநாயகம் மற்ற முறையில் நடத்துவதை இக்கூட்டம் மிக வன்மையாக கண்டிக்கிறது அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு அந்த மெக்சிகோ இந்திய நாட்டினுடைய அந்த சாதாரண தொழிலாளர் தோழர்கள் இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா கொள்ளுகிற உலகத்தின் மிகப்பெரிய வளர்ந்த நாடு என்பதற்கான அந்த அடி செங்கல் உருவப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை எந்த அமெரிக்க காரணமும் அங்கு கட்டிட வேலை செய்வதில்லை கழிவறை கழுவதில்லை சாலைகளை பெருக்குவதில்லை எந்த சுத்தம் செய்கின்ற எந்த வேலைகளையும் அவன் செய்வதில்லை அவன் முதலாளியாக இருக்கிறான் ஆட்சி அதிகாரியாக இருக்கிறான் அல்லது மிக உயர்ந்த செல்வந்தராக இருக்கிறான் ஆனால் அமெரிக்கா என்கிற அந்த நாடு கட்டமைப்பதற்கு அடித்தளத்தில் பணி செய்தவர்கள் எல்லாம் அந்த அருகாமையில் இருக்கிற நாட்டை சேர்ந்தவர்களும் நம்மை போன்ற அந்த நாட்டிலே மானத்தோடு உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று சென்ன இந்திய மக்களும் தான் ஆனால் இவர்களை இன்றைக்கு கைது செய்து இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற முத்தரசன் அவர்கள் பதிவு செய்தது போல் இன்றைக்கு ராணுவ விமானங்களிலே அவர்களை கொண்டு வந்து ஏதோ ஆடு மாடுகளை இறக்கி விடுவது போல் இறக்கி விடுகின்ற ஒரு மோசமான நடவடிக்கையை அமெரிக்கா செய்திருக்கிறது கண்டித்திருக்க வேண்டும் இன்றைக்கு அமெரிக்கா அதிபரோடு கைகோர்த்து ட்ரம்போடு கைகோர்த்து பேசிக் கொண்டிருக்கிற இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி மேடையில் வைத்து கண்டிருக்க வேண்டும் ஆனால் அவர் கட்டி பிடிக்கிறார் பாராட்டுகிறார் பாச சொந்த இந்திய நாட்டின் குடிமக்கன் அங்கு சிறை கொட்டையில் போல் கைது செய்யப்பட்டு அநியாயமாக விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள் ஒரு விசா ப்ராசஸுக்கு சாதாரண கூலியா இருந்தாலும் கல்லூரியில் வேலைக்கு போறோனா இருந்தாலும் படிக்கிறோனா இருந்தாலும் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஐம்பது லட்சம் ரூபா இல்லைன்னா விசா கிடையாது அப்ப சாதாரண கூலியா போறவங்க காகாணி அரகாணி வித்து அண்டா குண்டான வித்து தாலியை வித்து வெள்ளா கூடிய வித்து குதைகளுடைய நகை நட்டை வித்து பேங்க்ல கொண்டு போய் டெபாசிட்ட போட்டு அதை ஆவணமா காட்டின பிறகுதான் அமெரிக்கா விசா கொடுக்குறான் அப்படி போனவர்கள் தான் அங்க இருக்கிற யாராக இருந்தாலும் அப்படி போனவர்களை நீங்கள் ஒரே இரவில் ஆட்சி மாற்றத்தினூடாக நீங்கள் அவர்களை இன்றைக்கு வெளியேற்றுவது என்பது ஒரு ஜனநாயக மரபுகளுக்கு எதிரானது என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சிபிஐனுடைய இந்த மேடையிலிருந்து மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அதே மாதிரி அண்ணன் வைகோ அவர்களுக்கும் அண்ணன் திருமாவர்களுக்கும் அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும் அண்ணன் ஆசை தம்பி அவர்களுக்கும் இந்த மேடையில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் சமீப காலமாக இந்திய அரசு அதனுடைய ஐபி என்று சொல்லக்கூடிய இந்திய அரசின் உளவு நிறுவனம் இந்தியாவினுடைய ஆர்ஏ டபிள்யூ என்று சொல்லக்கூடிய நிறுவனம் ஈழத்தில் இனப்படுகொலைக்கு உள்ளாகி பதினைஞ்சு ஆண்டுகள் கழித்தும் கூட இந்த மண்ணில் படகுகள் வழியாக அல்லது விமானத்தின் வழியாக வந்து அகதிகளாக தாயகம் அரவணைத்துக் கொண்டு வாழ்கின்ற ஈழத்து தொப்புள் குடி உறவுகளை இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு விதமான அழுத்தங்களை தந்து இன்றைக்கு சில நாட்களாக தொடர்ந்து ஈழத் கைது செய்யப்பட்டு கொண்டு வருகிறார்கள் நான் கேட்கிறேன் இந்திய அரசை எமது ஈழ உறவுகளுக்கு நான் சொன்ன இந்த தலைவர்கள் அனைவரும் நாங்கள் இரட்டை குடி உரிமை கேட்கிறோம் அவர்கள் எங்கள் தொப்புள் குடி உறவுகள் அவர்கள் இந்த மண்ணில் வாழ்வதை தடுக்கின்ற உரிமை உனக்கு இல்ல எங்க நாடு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம் உங்ககிட்ட அரசு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இரட்டை குடியுரிமை கேட்டா குடுக்கல லட்சக்கணக்கான மக்கள் போரினால் பாதிக்கப்பட்டு ஒன்றரை லட்சம் மக்கள் படுகொலைக்கு உள்ளாகி ஐம்பதாயிரம் மாவீரர்கள் அந்த மண்ணில் வெதியாக விழுந்த போது தப்பி தவறி காயம்பட்டு கண் போய் கால் போய் இங்கு அகதியா வந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க பாதிப்பில் இருக்கிறாங்கன்னா அவர்களை புலிகள் நாளை இவர்கள் புலிகளாக உருவாவார்கள் இரண்டாயிரத்தி ஒன்போதின் விடுதலை புலிகளின் ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிறகு இந்த மண்ணில் உயிர் வைத்துக் கொண்டிருக்கிற அந்த முன்னாள் போராளிகளை தமிழீழ மண்ணை பொறுத்த வரையை அங்கு பொதுமக்கள் தான் புலிகள் புலிகள் தான் பொதுமக்கள் என்கிற ஒரு நிலையில்தான் தமிழீழம் அன்றைக்கும் இருந்தது இன்றைக்கும் இருக்கிறது ஆனால் அவர்கள் ஆயுத போராட்டத்தை அங்கு நடத்தவில்லை இந்திய மண்ணின் இளையாண்மைக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக எந்த பணிகளும் செய்யவில்லை அப்படி இருக்கின்ற போது கடந்த காலத்துல ரெண்டு பேரை பிடிச்சி போய் போட்டாங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒருவரி போய் முதலமைச்சர்கிட்ட சொன்னேன் அவங்களை விடுதலை பண்ணுங்க ஒன்றிய அரசு தொடர்ச்சியா கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க எங்களால் ஒன்றும் செய்ய முடியல நாங்க சரி பரவாயில்ல நாங்க எடுக்க போனா நேற்றுக்கு காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய தோழர்கள் ஜாமீன் கொடுக்க போறாங்க கீவு பிரிவு அதிகாரி உள்ளே புகுந்து மிரட்டி அந்த பெயில் கொடு ஜாமீன் கொடுக்க வந்தவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பிறகு இன்றைக்கு நான்கு பேரை கைது செய்திருக்கிறார்கள் அந்த நாலு பேர்னு அதுக்கு தலைமையற்ற இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டில் இருக்கிற அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியிலிருந்து மேடையில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் பார்த்து பொதுவாக்கெடுப்புக்காக வேண்டுகோள் வைத்தவர் அதுல இன்னும் ஒன்னு அண்ணன் வைகோவை எப்படியாவது திமுக கூட்டலில இருந்து ஒரு கோபத்துக்கு கோபத்துக்குள்ளாக்கணும்னு சொல்லி வைகோனுடைய உதவியாளர்களாக இருந்த ஒருவரை கைது செய்து விட்டோம் என்று ஐபி துறை செய்தியை பரப்பி ஒரு பதட்டத்தை உருவாக்கி கூட்டணியை குழப்பத்தை ஏற்படுத்துறான் இதையெல்லாம் ஒன்றிய நரேந்திர மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது நான் கேட்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் தோழர்களும் இங்க மேடையில் இருக்கிற தலைவர்களும் இன்றைக்கு இந்தியாவை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் கைது செய்யப்படுவதை விரட்டி அடிப்பதை நாம் கண்டிக்கிறோம் அதே மாதிரி நம் ஈழத்து உறவுகளை ஒன்று நீங்கள் இரட்டை குடியுரிமை கொடுத்து இங்கு வாழ விடுங்கள் அல்லது அவர்கள் தான் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள் பாவம் போயிட்டு ரெண்டு மாசமா எந்த ஜெயில வச்சிருக்கிறாங்க எந்த பண்ணாங்க எந்த கோர்ட் கொண்டு போறாங்கன்னு தமிழ்நாட்டு வழக்கறிஞர் பெருமக்கள் அலைய அலைய விடுறாங்க நம்முடைய கீழ் பிரான் அதிகாரிகள் வாய் திறக்க மறுக்கிறார்கள் அந்த அளவுக்கு ஒன்றிய அரசு அழுத்தம் ஒன்றிய இங்கு தமிழ்நாட்டு கீழ் அடிமையாக இருக்கிற சங் அதிகாரிகள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இங்கு தமிழ்நாட்டு அரசுக்கு அவப்பெயரை அவப்பெயரை ஏற்படுத்த என்னை போன்ற திருமா போன்று வைகோ போன்று புலிகளை அன்று மாதிரி இன்று மாதரிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களை எப்படியாவது மன உளைச்சலுக்கால் ஆகணும் என்கிற ஒரு ரீதியில் ஒன்றிய அரசு போடுகிற திட்டத்திற்கு தமிழ்நாட்டு அதிகாரிகள் உடனடியாக இருக்கிறார்கள் ஆக இந்த தமிழக வேண்டுகோள் வைக்கிறேன் நேரடியாக இரண்டு முறை சந்தித்து வேண்டுகோள் வைத்திருக்கிறேன் இன்னும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை நிம்மதியாக அவர்கள் பிணையில் வந்தாவது அவர்கள் விரும்புகிற நாடுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் அவர்களை சித்திரவதைக்கு ஆளாக்க வேண்டாம் கொடுஞ்சிறைகள் அடைக்க வேண்டாம் என்கிற வேண்டுகோளை நேரத்தில் வைத்து அமெரிக்க அரசு செய்கிற அநியாய அக்கிரமத்தை என்றும் கண்டிப்போம் இந்திய கம்யூனிஸ்ட் எடுக்கிற போராட்டங்களுக்கு தோல் கொடுப்போம் துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி நன்றி அடுத்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின்